மேஷ லக்னத்திற்கு என்ன இருந்தாலும் அவர் நீச்சம் அடைகிறார். அவர் நீச்சம் அடைகிறது ஆதிபத்திய விசேஷத்தையும் தருக தருகின்ற அமைப்பு, கெடுக்கின்ற அமைப்பு. காரகத்த நன்மைகளை கொடுக்கக்கூடிய அதே நேரத்துல பத்தாம் பாவகாதிபதி நீச்சத்தை அடைகிறார் என்கின்ற நிலைமையில ஆதிபத்திய கெடுதல்களை தருவார். அப்படிங்கிறதுனால சனி இருந்தும் கெடுப்பார், இல்லாமலும் கெடுப்பார் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். பத்தாம் பாவகாதிபதி இங்கே வந்து அவர் சனியாக இருக்கும் பொழுது அவர் சுபத்துவமாக இருந்தால் மட்டுமே மிகப்பெரிய நன்மைகள் இருக்கும். லக்னத்தில் நீச்சம் அடைவது தப்பு. பத்தாம் பாவகாதிபதி இரண்டில் இருக்கிறார். இரண்டாம் வீட்டை கெடுத்தாலும் தொழில் நன்மைகளை கொடுப்பார். பத்திற்கு ஆறில் மறைந்து இங்கே எழுபது மார்க். நான்கில் பத்தாம் பாவகத்தை பார்க்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறார், தப்பு, நாற்பது மார்க். ஐந்தில் பத்திற்கு மறைந்திருக்கிறார், தப்பு. பத்தாம் பாவகாதிபதி ஆறில் இருக்கிறார். அப்ப கூட நான் இந்த இந்த இடத்துல கொடுத்த இதை இங்கே கொடுக்க மாட்டேன், ஒன்றரை மார்க், ஒன்றரை. பத்தாம் பாவகாதிபதி உச்சமாக இருக்கிறார், ஆதிபத்திய நிலையில இங்கே ஒரு நிலையில நல்லது. எட்டில் மறைகிறார், தப்பு. ஒன்பதாம் இடத்தில் பத்திற்கு ஒன்பதில் இருக்கிறார், குருவின் வீட்டில் இருக்கிறார். இந்த ஒன்பது பத்தாம் இடங்கள் கனெக்ட் ஆகிறதுனால நல்லது. பத்தாம் இடத்தில் ஆட்சியாக இருக்கிறார், பரவாயில்ல. சுபத்துவமாக இருந்தால் மட்டுமே பரவாயில்ல. ஏதோ ஒரு தொழிலை செய்ய வைப்பார். சுபத்துவம் இல்லை என்றால் தொழிலை செய்து கெடுக்க வைப்பார். பதினொன்றாம் இடம் அபாரம், பன்னிரெண்டாம் இடம் பரவாயில்லை. அதாவது ஆறு எட்டு பன்னெண்டுல மறையக்கூடாது, ஆனா நாற்பது மார்க்.